பொங்கலுக்கு வெளியான திரைப்படங்களோட டிஆர்பி ரேட்டிங்ஸ் இப்போ வெளியாயிருக்கு. அதிலையும் குறிப்பாக superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கும் விஜய் நடித்த கோட் படத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கும் இப்போ வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு படங்களையுமே தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. வேட்டையன் திரைப்படத்தை வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கோட் படத்தை வந்து ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு படத்துக்கும் டிஆர்பி ரேட்டிங்ஸ் எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சினிமா ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த தகவல் வெளியாயிருச்சு. விஜய் நடித்த கோட் திரைப்படத்துக்கு வந்து ஏழு புள்ளி அறுபது டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருக்கு. சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்து பதினொன்று புள்ளி அறுபத்தஞ்சு டிஆர்பி ரேட்டிங்ஸ் கிடச்சிருக்கு. வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒன்பது புள்ளி மூன்று மில்லியன் இம்ப்ரெஷனும் கிடச்சிருக்கு. கோட் படத்தை விட வேட்டையன் படத்துக்கு கிட்டத்தட்ட நான்கு பாயிண்ட்டுக்கும் அதிகமாகவே டிஆர்பி ரேட்டிங்ஸ் கிடச்சிருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜீ தமிழில் வந்து கோட் படத்துக்கு பயங்கரமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. கட் அவுட்டு பேனர்லாம் வச்சு இந்திய சினிமா உலகிலேயே முதல் முறையாக ஒரு டிவியில் ஒளிபரப்பு செய்யப்படும் ஒரு படத்துக்கு வந்து கட் அவுட்டு பேனர்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா விஜய் படத்துக்கு தான், கோட் படத்துக்கு தான் அப்படின்னு விஜய் ரசிகர்கள்லாம் ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கோட் படத்தை பாருங்கள், இடையில கேட்கப்படும் கேள்விகளுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பரிசுகள் இருக்குது அப்படின்லாம் ஜீ தமிழில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு எல்லா முயற்சியையும் எடுத்தும் ஏழு புள்ளி அறுபது தான் டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருக்கு கோட் படத்துக்கு. ஆனால் வேட்டையன் படத்துக்கு எந்த ஒரு விஷயமும் பண்ணாமையே பதினொன்று புள்ளி அறுபத்தஞ்சி டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொங்கலுக்கு வேட்டையன் படம் மற்றும் கோட் படத்தை திரையிடுறதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி பாஷா திரைப்படத்தை டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பாஷா திரைப்படம் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம், அது எல்லாத்துக்கும் தெரியும். பல முறை பாஷா படத்தை எல்லோரும் பார்த்துருப்பாங்க. ஆனால் பாஷா படத்தோட டிஆர்பி ரேட்டிங்ஸ் எவ்வளோ தெரியுமா? பத்து புள்ளி இருபத்தி மூணு, எட்டு புள்ளி இரண்டு மில்லியன் இம்ப்ரெஷன்ஸும் கிடச்சிருந்தது. ஸோ பாஷா படத்தை கூட கோட் படத்தால் நெருங்க முடியல. அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படத்தோட டிஆர்பி ரேட்டிங்கை விட கம்மியாக தான் கோட் படத்துக்கு வந்திருக்கு. இத்தனைக்கும் அவ்வளோ விளம்பரப்படுத்தி அவ்வளோ ஆஃபரை அறிவிச்சும் கூட கோட் படத்துக்கு வந்து இவ்வளோ தான் டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது விஜய் ரசிகர்களை ஷாக்காக வச்சுருக்கு. டிஆர்பியில் எப்போவுமே சன் டிவியை யாராலும் அடிச்சுக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். சரி, அதனால் கூட இந்த படத்துக்கு அதிகமாக வந்திருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். ஜீ தமிழில் டூ பாயிண்ட் ஓ டெலிகாஸ்ட் பண்ணும்போது, ப்ரீமியராக டெலிகாஸ்ட் பண்ணும்போது அந்த படத்துக்கு வந்து பதினொன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு டிவிஆர் கிடச்சிருந்தது. அதாவது சன் டிவியை தவிர்த்து மற்ற சேனல்களில் வெளியான படங்கள்லேயே அதிக டிஆர்பி கிடைச்சது அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய டூ பாயிண்ட் ஓ படத்துக்கு தான் பதினொன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு டிவிஆர் ஜீ தமிழில் தான் கிடச்சிருந்தது. அதே ஜீ தமிழ் தான் இப்போ கோட் படத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. கோட் படத்துக்கு ஏழு புள்ளி அறுபது டிஆர்பி ரேட்டிங் தான் கிடச்சிருக்கு. அது சன் டிவியாக இருந்தாலும் சரி அல்லது வேறு டிவியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே பூந்து விளையாடணுன்னா அது superstar Rajinikanth அவர்களால் தான் முடியும்.